கார்த்திக் ரேவதி சீரியல் டிசம்பர் 31 நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடந்ததுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாமுண்டீஸ்வரி ஆண்களுடைய உதவி இல்லாமல் பெண்களால் இந்த கோவிலை கட்டப்பட்டு கும்பாபிஷேகமும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்களை ஏற்பாடு பண்ணி ஒரு கோவில் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த பெண்களும் சாமுண்டீஸ்வரிக்கு ஆறுதலாகவும் அவங்களுக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி போய் பார்த்து, இந்த கோவிலுக்கான முழு செலவையும் நானே ஏற்றுக்கிறேன், ஆனால் இந்த கோவில் கட்டுறதுலேருந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிக்கிற வரைக்கும் எந்த ஆம்பளைங்களுக்கும் இந்த கோவிலுக்கு அலோடே கிடையாது, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்களால் மட்டும்தான் பண்ணணும். அப்போ தான் பெண்களை பற்றி அந்த ஆண்களுக்கு தெரிய வரும், அவங்களுக்கு நம்ம அடிமையானவங்க இல்லை, அவங்களுக்கு நிகரானவங்கன்னு நம்ம இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொன்ன மாதிரியே கோவில் கும்பாபிஷேகத்துக்கு எல்லா ஏற்பாடுகளுமே செய்கிறாங்க அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே சேர்ந்து. அப்போது கோவிலோட கலசத்தை உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நாங்கள் வைக்கிறோமா, நீங்கள் பூஜை பண்ணி கும்பாபிஷேகத்தன்னைக்கு அந்த கலசத்தை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சரின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒத்துக்கிறாங்க. கோவில் கலசத்தை எடுத்துக்கிட்டு பெண்கள் எல்லாருமே பூஜை பண்ணி நேராக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சு அந்த கலசத்துக்கு ரேவதியை பூஜை பண்ண சொல்கிறாங்க. நம்ம ரேவதியும் அந்த கலசத்துக்கு பூஜைகள்லாம் பண்ணி அங்கே வச்சுருக்காங்க பூஜை ரூமில். திடீர்னு நம்ம சந்திரகலா என்ன செய்கிறாங்கன்னா ஒரு திட்டம் போடுறாங்க. சிவனாண்டியை போய் பார்க்குறாங்க. அப்போது சிவனாண்டி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என் அக்கா இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை பெண்களாலேயே பண்ணணும், ஆம்பளைங்க துணையே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த விஷயத்த பண்ணுறா, அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணணும், அவள் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சிவனாண்டி என்ன சொல்கிறாருன்னா, கோவில் கலசத்தை நீ யாருக்கும் தெரியாமல் எடுத்துரு, எடுத்த பிறகு கண்டிப்பாக அந்த வீட்டு டிரைவர் தான் அதை எடுத்துட்டான்னு சொல்லி அவன் மேலே பழிய போடு. முதல்ல அந்த டிரைவர் இங்கே இருக்கக்கூடாது, அந்த டிரைவர் இருந்தான்னா சாமுண்டீஸ்வரியை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அந்த டிரைவர் வந்துட்டு ரொம்ப உஷாரான ஆளாக இருக்கான் அப்படின்னு சிவனாண்டி ஐடியா கொடுக்குறாங்க. அதே போல் சந்திரகலா என்ன செய்கிறாங்கன்னா, பூஜை பண்ணி வச்ச கலசத்தை யாருக்கும் தெரியாமல் ஒரு நாள் ராத்திரி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல மறைச்சி வச்சிடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறதுக்காக ரேவதி கிட்ட சொல்லி அம்மனுக்கு கலசத்தை எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரேவதி போயிட்டு பூஜை ரூமில் பார்க்குறாங்க. அங்கே கலசம் இல்லை. அம்மா இங்கே வச்ச கலசத்தை காணலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா வேணா நீங்களே வந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி போய் பார்க்கும் பொழுது அங்கே கோவில் கலசத்தை காணலை. உடனே சந்திரகலா சொல்கிறாங்க, இத்தனை நாள் வரைக்கும் இங்கே பூஜை பண்ண கலசம் இப்போ எங்கே போச்சு, இதுக்கெல்லாம் காரணம் இந்த டிரைவர் தான், இவன் தான் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயோ வச்சுட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா, எதுக்காக இப்போது திடீர்னு அவர் மேலே பழி போடுறீங்க, அவர் தான் எடுத்தாருன்னு எப்படி சித்தி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ இங்கே அந்த கலசம் வந்தாகணும், அப்படி இல்லைன்னா உன்னை நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இதோ பாருங்க, எங்கள் குடும்ப மான மரியாதை எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. தயவு செஞ்சு அந்த கலசத்தை எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி கொண்டு வந்துடுங்க. நிச்சயமாக அதை நீங்கள் எடுத்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக யாரோ எங்கள் அம்மாவை ஜெயிக்க விடக்கூடாது, இந்த கும்பாபிஷேகத்தை பண்ண விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இது கூட அந்த சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும். எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் இந்த கலசத்தை மீட்டு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. நிச்சயமாக நம்ம கார்த்திக் அந்த கோவில் கலசத்தை மீட்டு கொண்டு வந்து ரேவதி கையில் கொடுப்பாரு. ஸோ அந்த சீனை அடுத்து வர போகிற வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.